எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மிதுன ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபது திங்கட்கிழமை துவங்கி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை வரை, தமிழிலே குரோதி வருடத்தைய தை மாதம் ஏழு துவங்கி பதிமூன்று வரை இந்த ஏழு நாட்களுக்கான ராசி பலன்களையும் முதல் ஏழு எட்டு நிமிடத்தில் அதை தொடர்ந்து ஒவ்வொரு நாளுக்கும் திதி நட்சத்திரம் தரக்கூடிய சிறப்புகளை விரிவாக இந்த பதிவிலே காண்போம். அன்பு நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவிலே கிரகங்கள் பின்னிய மயக்கும் மாய வலை அது என்ன இந்த வாரத்திலே என்று பார்த்து விடுவோம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் நிலையில சனி சுக்கிரன் இணைவு என்பது இருக்கிறது. அந்த சனி சுக்கிரன் இணைவு என்பது ஒரு விதத்தில பணம் வரும். ஆனால் அந்த பணம் நீங்கள் சம்பாதித்து உங்களுக்கே உரிய பணமாக வருமா என்றால் அங்குதான் ஒரு ட்விஸ்ட். அது ஏதேனும் கடன் அல்லது ஏதேனும் ஒரு வகையிலே நீங்கள் சற்று சிரமப்பட்டு அரேஞ்ச் செய்யக்கூடிய, ஏற்பாடு செய்யக்கூடிய விதத்திலே வரும். ஆகையினால் இதுல ஒரு மன வருத்தம் இருக்கும். அத்தியாவசிய செலவுகள் உங்களை நெருக்கக்கூடிய வாரமாகவும் இருக்கும். காரணம், பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான். இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் விரயங்களை தருவார். குறிப்பாக சுப விரயங்களை தருவார். வீடு கட்ட வேண்டிய ஒரு விஷயம், முக்கியமான செலவை செய்தே ஆக வேண்டும். வீடு கட்டி முடித்தாது முடித்து ஆகிவிட்டது. இப்போது வாசக்காலெல்லாம் வைத்திருப்பார்கள், கதவு போடுவதற்கு பணம் தேவைப்படும். இது போன்ற முக்கிய செலவுகள். வீடை மிக பிரம்மாண்டமாக பல கோடிக்கு கட்டினாலும் ஐம்பதாயிரம் அல்லது ஒரு லட்சம் செலவிலே வசதிக்கு ஏற்றது போல் ஒரு மெயின் டோர் வைத்தால்தான் அதற்கு அழகு சேர்க்கும், பாதுகாப்பும் இருக்கும். இதற்கு இப்போது பண முடை அதற்கு தேடக்கூடிய அமைப்பை தரக்கூடிய வாரமாக இருக்கும். இருந்தாலும் கூட ஏதோ ஒரு வகையில பணம் வரும். மேலும் பத்தாம் இடத்துல ராகு. இந்த பத்தாம் இடத்து ராகு சனி பகவானுடைய நட்சத்திரத்திலும் சனி பகவான் குருவினுடைய நட்சத்திரத்திலும், உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் இடத்து அதிபதி குருவினுடைய நட்சத்திரத்திலும் இருப்பது என்பது இப்போது சற்று கவனமாக நீங்கள் இருக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், எந்த ஒரு தொழில், வியாபாரம், ஆண் பெண் உறவு, நட்பு இதுல எல்லையை மீறினால் தொல்லை வரக்கூடிய அமைப்பை தந்துவிடும். ஆகையினாலே இதுல கவனமாக இருக்க வேண்டும். வாரத்தினுடைய துவக்கத்திலே திங்கட்கிழமை என்று பார்க்கும்போது சந்திரன் நான்காம் இடத்திலே கேதுவோடு இணைந்து பன்னிரெண்டாம் இடத்து குருவினுடைய பார்வை பெறக்கூடிய காரணத்தினால் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதோ, புதிதாக ஒரு நிலம் வீடு வாங்குவதற்கான முயற்சிகளில் இந்த நாளில் ஈடுபடுவதோ, அல்லது வாகனங்களிலே வேகமாக ஓட்டுவதோ, வீட்டில் இருப்பவர்களுடன் தவறாக பேசுவதோ அல்லது கோபப்பட்டு பேசுவதோ தவிர்ப்பது நல்லது. நெருக்கடிகள் வந்தாலும் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து சாத்வீகமாக இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும்.
அடுத்தது சந்திரன் ஐந்தாம் இடத்திற்கு பயணப்படக்கூடிய அந்த நேரத்துல நீங்கள் நினைப்பதை சாதித்து விடலாம் என்று இருப்பீர்கள். இருந்தாலும் குரு மற்றும் சந்திரன், குரு பன்னிரெண்டாம் இடத்துல வக்கர குரு, எதிர்பாராத நீங்கள் நினைத்தது நடக்காமல் எதிர்பாராத விளைவுகளை தரக்கூடியதாக இந்த இரண்டு நாட்கள் இருக்கும். ஆகையினால் சற்று உங்களுடைய வேலைகளிலே கூடுதல் கவனம் என்பது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். பேச்சில மிக கவனம் தேவை. குருவினுடைய நிலையில பார்க்கும்போது இவ்வளவு செலவு வருகிறது என்ற மன வருத்தம் வரும். சுப விஷயமாகத்தான் இருக்கிறது ஒரு திருமண ஏற்பாடு, சுப விஷயமாகத்தான் இருக்கிறது ஒரு வீடு கட்டும் ஏற்பாடு, சுப விஷயமாகத்தான் இருக்கிறது வெளிநாட்டு பயணம் போன்ற விஷயங்கள் எல்லாம் இருந்தாலும் ஏன் இதிலே சிக்கிக்கொண்டோம், கொஞ்சம் பணத்தை சேர்த்து வைத்து பின்னர் செய்யலாமே என்ற யோசனை இருக்கும். இருந்தாலும் எது எப்போது அமைகிறதோ அதை அப்போது அமைத்துக் கொள்வதுதான் சிறப்பாக அமையும். அதை விட்டுவிட்டு வருத்தப்படக்கூடாது. குருவினுடைய பார்வை பலம் நான்காம் இடத்துல இருப்பதனால் பிரச்சனைகள் குடும்பத்தில் பெரிதாகாமல் இருப்பதற்கு இந்த வாரம் சிறப்பை ஏற்படுத்தும். அதே போல் குருவினுடைய பார்வை பலம் ஆறாம் இடத்திலும் இருப்பதனால் கடன்கள் வாங்கினாலும் அதை கட்டுவதற்கான வாய்ப்பை வருங்காலத்திலே ஒரு உழைப்பின் மூலமாக உங்களுக்கு அதை உயர்த்தி தந்து பிரச்சனை இல்லாமல் காப்பாற்றக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அறிவு அற்றம் காக்கும் கருவி. அதாவது அறிவோடு உணர்ச்சி பூர்வமாக செயல்படாதீர்கள், எதையுமே அறிவுபூர்வமாக செயல்படுங்கள். எதை எப்படி முடிக்க வேண்டும் என்று அந்த யோசனையில செய்யும் போது வெற்றி என்பது இருக்கும். மேலும் சனி மற்றும் சுக்கிரன் இணைந்திருக்கக்கூடிய நிலைகளிலே பார்க்கும்போது அற்புத விபரீத ராஜயோகம் உங்களுக்கு ஏற்படுகிறது. இதுவரை நீங்கள் எதிர்பார்த்தது நடக்காமல் போவதும், நடக்கும் என்று எதிர்பார்த்தது சற்று விரைவிலே நடக்கும் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருந்த விஷயம் இப்போது சட்டென்று நடந்து விடுவதற்கான வாய்ப்பையும் தருகிறது. இந்த வாரத்தில் மிக முக்கிய கிரக நிகழ்வு என்றால் செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஒன்று அன்று உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்து அதிபதி மற்றும் ஆறாம் இடத்து அதிபதி ராசிக்கு வருவது என்பது ஒரு எரிச்சலை ஏற்படுத்தும், ஒரு அக்ரஷன், ஒரு கோபத்தை ஏற்படுத்தும், ஏன் இப்படி என்று ஒரு நிலையை ஏற்படுத்தும். ஆனால் தன வரவு நிச்சயமாக இருக்கும். அது ஏதோ ஒரு வம்பு, அதாவது ஒரு கடனின் மூலமாகவோ அது ஏதேனும் ஒரு மற்றவர்கள் யாரிடம் கேட்கக்கூடாது என்று நினைத்தீர்களோ அவர்களிடமிருந்து ஒரு கடன் கேட்கக்கூடிய சூழ்நிலை, அல்லது யாருக்கு பதில் சொல்லக்கூடாது என்று நினைத்தீர்களோ அவருக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். இதை புரிந்து நடந்து கொண்டு மன வருத்தப்படாமல், அதனால் தான் சொன்னேன் அறிவு அற்றம் காக்கும் கருவி என்று சொன்னேன். அற்றம் என்றால் அழிவிலிருந்து அல்லது மனதை மன அழுத்தத்திலிருந்து உங்களை காத்துக் கொள்வதற்கு அறிவுபூர்வமாக செயல்பட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி போக்கஸ், மாணவர்களாக இருந்தாலும் அல்லது ஒரு தொழிலிலே இருப்பவர்களாக இருந்தாலும் வெளிநாடு செல்ல வேண்டிய வாய்ப்பிலே அதற்கான முயற்சிகளிலே இருந்தாலும் கூட சற்று கவனத்தோடு இருப்பது இந்த வாரத்திலே உங்களுக்கு பல நிலைகளிலே அற்புதத்தை தரும். மனதை ஒருமைப்படுத்தி ஏதேனும் மன அழுத்தம் என்றால் தெய்வ நம்பிக்கையோடு ஒரு இறைவனுடைய ஸ்தலத்திற்கு சென்று வருவது, உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடை வழிபாட்டிலே ஈடுபடுவது, விநாயகர் வழிபாடு, இவையெல்லாம் உங்களுக்கு மனதிலே ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை தரும்.
இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய எல்லா விஷயத்திலும் விரிவாக்கம், அதாவது எக்ஸ்பான்ஷனுக்கு முன்னுரிமை இந்த வாரத்தில் ஏற்பட்டுவிடும். திருமணம் என்றாலும் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமாக செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே அதில் ஒரு சிக்கல் என்று, சிக்கல் என்றால் பண சிக்கல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும். நெட்வொர்க்கிங், உங்களுக்கு தொடர்புடைய அந்த வட்டாரம் என்பது விரிவடையக்கூடிய புதிய நட்பு, புதிய உறவுகள் வரக்கூடிய, திருமணம் அண்மையில் திருமணமானவர்களுக்கு ஒரு குழந்தை வரம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால நீங்கள் எதிர்பார்த்திருந்த வழிகளிலிருந்து இந்த விபரீத ராஜயோகத்தின் மூலமாக ஒரு தன லாபத்தை எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலையை இந்த கிரகநிலைகள் தருகிறது. இது உங்களுக்கு எதிர்காலத்திற்கு மிக ஒரு பாதுகாப்பான அமைப்பை ஏற்படுத்தும். ஆனால் இப்போது சில நெருக்கடிகளை நீங்கள், அதாவது இப்போது உள்ள அசௌகரியங்களை தாங்கிக் கொள்ளும் போது வரக்கூடிய நீண்ட நெடுங்காலத்திற்கு சௌகரியமான, அதாவது லக்ஸூரியஸ் வாழ்க்கை மற்றும் சந்தோஷம் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் ஏற்படும். மேலும் வழக்கமாக உங்களுடைய உடல்நிலையிலே சற்று கூடுதல் அக்கறை தேவை. மனநலம் உடல்நலத்திலே கூடுதல் அக்கறை என்பது வெற்றிக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு பிரகாசப்படுத்தும். அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவுகள் எல்லாம் வாழ்க்கையிலே உங்களை வெற்றிக்கான பாதைக்கு நோக்கி உங்களை மடைமாற்றுவதற்காகத்தான். செவ்வாய் உங்களுடைய ராசியில இருக்கும்போது எந்த விதமான மிகப்பெரிய முடிவையும் தாந்தோன்றித்தனமாக எடுக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த இருபத்தி ஒன்று ஜனவரி முதல் செவ்வாய் உங்கள் ராசியிலே இருப்பார், கேது நான்காம் இடத்திலே. ஆகையினால் உற்றார் உறவினர்களை பகைத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நட்பையோ உறவையோ பகைத்து கொள்ளாமல் இருங்கள். அன்பு நேயர்களே, ஜனவரி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, அது துவங்கி ஜனவரி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வரை கிட்டத்தட்ட இந்த எட்டு நாட்கள் கிரகங்கள் தரக்கூடிய அற்புதங்கள், நாள், நட்சத்திரம் இவையெல்லாம் தரக்கூடிய திதி தரக்கூடிய சிறப்புகளை இதில் பார்ப்போம். இது குரோதி ஆண்டு தை மாதம் ஆறு முதல் பதிமூன்றாம் தேதி வரை, தை பதிமூன்று வரை உள்ள நாட்கள். இந்த நாட்கள் என்பது தேய்பிறையிலே அமைகிறது. தேய்பிறையிலே எந்த விஷயத்திலெல்லாம் நாம் வளர்ச்சி பெற வேண்டுமோ அது சார்ந்த தெய்வத்தை ஒவ்வொரு நாளும் வேண்டுவது சிறப்பை ஏற்படுத்தும். குரு ரிஷபத்திலே வக்ரம், சனி பகவான் கும்ப மூல திரிகோணம் பெற்று ஆட்சி பெற்று சுக்கிரனோடு இணைவு. விருச்சிக ராசியின் மீது குருவினுடைய பார்வை, சனியினுடைய பார்வை. ஆகையினால் அந்த பாவகம் ஏதாக அமைகிறதோ உங்களுடைய ராசிக்கு அதிலே கண்ணும் கருத்துமாய் சட்டத்திற்கு உட்பட்டு செயல்பட வேண்டும். செவ்வாய் நீச்ச வக்ரம், நீச்ச வக்ரத்திலேயே இந்த வாரத்திலே பெயர்ச்சி. மிதுன ராசிக்கு பின்னோக்கிய பயணம், ஃபால்ஸ் பிஹைண்ட் ஏ ஜோடியாக். சனி செவ்வாய் சஷ்ட அஷ்டகம் முடிகிறது. அது ஒரு வகையில பல சிறப்புகளை தரும். ஜனவரி பத்தொன்பது இருபதில் இருபதில் சந்திரன் கன்னி ராசியில் கேதுவோடு இணைந்து வக்ரகுருவினுடைய பார்வை. ஜனவரி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றுல சந்திரன் துலாம் ராசியில் இருந்து சிறப்புகளை அள்ளித்தரும். ஜனவரி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து சந்திரன் விருச்சிக ராசியிலே சனி மற்றும் வக்ர குருவினுடைய பார்வையில் அமைவது.
மேலும் சந்திரன் விருச்சிக ராசியில இருக்கும்போது நீச்ச நிலையை பெறுவார். ஆகையினாலே அந்த நாளெல்லாம் மதிமயங்காமல் இருக்க வேண்டும். அதனால்தான் அறிவு அற்றம் காக்கும் என்று தலைப்பிலேயே தந்திருக்கின்றேன். உணர்ச்சி சார்ந்து வேலை செய்யாமல் அறிவு சார்ந்து வேலை செய்வதே இந்த வாரத்திற்கான ஒரு தீம். அதை அடிப்படையாக வைத்து செயல்படுவது வெற்றியை தரும். தை ஆறு ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி பத்தொன்பது பஞ்சமி திதி ஏழு முப்பத்தி ஒன்று ஏஎம் வரை, அதன் பின்னர் சஷ்டி. அதனால் உத்திரம் நட்சத்திரம், சித்தயோகம் அமிர்தயோகம் கூடிய நாளாக இருக்கிறது. சுப நாள். இந்த பதிவை கேட்கும் போது ஞாயிறு தாண்டி நீங்கள் திங்கட்கிழமையிலே கேட்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினால் திங்கட்கிழமை தை ஏழு இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம். இதுல திதி ஒன்பது ஐம்பத்தி எட்டு ஏஎம் வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம் எட்டு முப்பது பி எம் வரை, பிறகு சித்திரை நட்சத்திரம். இரவு எட்டரை மணி வரை சித்த யோகம், பின்னர் பிரபல அரிஷ்ட யோகம். தில ஹோமம் தர்ப்பம் தர்ப்பணம் தில தர்ப்பணம் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. பெரியாழ்வாரின் பல்லாண்டு பல்லாண்டு பாராயணம் செய்யக்கூடிய நாளாக இது அமையும். இது ஒரு முழு சுப முகூர்த்த தினம். திருமணம் உள்ளிட்ட அனைத்து சுப காரியங்களும் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. இந்த நாளிலே சீமந்தம், வளைகாப்பு, காயத்ரி மந்திரம் உபதேசிப்பது, கிரகப்பிரவேசம், மன்னர்களை அல்லது மந்திரிகளை சென்று சந்திப்பது, ஏதேனும் ஒரு விழாக்காக அவர்களை அழைப்பது என்றால் இந்த நாளிலே சென்று அழைத்தால் வெற்றி ஏற்படும். மருந்துண்ண நோய் வாய்ப்பட்டிருந்தால் மருந்துண்ணுவதற்கு சிறப்பான நாளாக இருக்கும். ருது சாந்தி பரிகாரங்கள் செய்வதற்கும் ஏற்ற நாளாக திங்கட்கிழமை அமைகிறது. செவ்வாய்க்கிழமை தை எட்டு குரோதி வருடத்திலே தை எட்டாம் நாள் ஜனவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி பன்னிரெண்டு நாற்பது பி எம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் பதினொன்று முப்பத்தி ஆறு பி எம் வரை, பிறகு சுவாதி. அறுபது நாழிகையும் சித்தயோகம். தன்ய நாள். தன்ய நாள் என்றாலே சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. இந்த நாளிலே தில ஹோமம், தில தர்ப்பணங்கள் செய்ய ஏற்றவை. அறுவை சிகிச்சை ஏதேனும் செய்ய வேண்டிய நபர்கள் இருந்தால் இந்த நாளிலே, இந்த செவ்வாய்க்கிழமை நாளிலே செய்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அதற்கான நிவாரணங்கள் எளிதிலே கிடைக்கும். மறு சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படாது. இதற்கு ஏற்றது பன்னிரண்டு மணிக்குள்ளாக செய்ய வேண்டும். அடுத்தது குரோதி வருடம் தை ஒன்பது புதன்கிழமை ஜனவரி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி மூன்று பதினெட்டு பி எம் வரை அஷ்டமி, பின்னர் நவமி. இந்த அஷ்டமி காலையிலே துவங்கக்கூடிய அந்த நாளாக இருக்கிறது. பின்னர் நவமியும் இருக்கிறது. இந்த அஷ்டமி நவமி நாட்களிலே தேய்பிறை அஷ்டமி என்றாலே கால பைரவர் வழிபாடு செய்வது, ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு என்பது சிறப்பை ஏற்படுத்தும். நட்சத்திரம் சுவாதி இரவு இரண்டு முப்பத்தி நாலு ஏஎம் வரை, அதாவது மறுநாள் இரண்டு முப்பத்தி நாலு வரை காலை அதிகாலை வரை. பிறகு விசாகம் அறுபது நாழிகையும் சித்த யோகம். இந்த நாள் புதன்கிழமை அன்று காலாஷ்டமி, கிருஷ்ணர் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாள். இந்த நாளுக்கு தேவதா தேவதா தேவாஷ்டமி என்று பெயர். பசுனை மட்டும் மூன்று வேளையும் உணவாக எடுத்துக்கொண்டு சிவனுக்கான விரதம் இருப்பது இன்றைய தினம் மிக சிறப்பானது. முன்னோர்கள் வழியிலோ அல்லது உங்கள் வழியிலோ மூத்தோர் பெரியோரை ஏதேனும் அவர்களுடைய சாபத்திற்கு ஆளாகி இருந்தால், வருத்தத்துக்கு ஆளாகி இருந்தால், அவர்கள் மன வருத்தப்படும்படியாக நினைத்திருந்து நடந்திருந்து பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டிருந்தால் அந்த பிரம்மஹத்தி தோஷம் விலகுவதற்கு இந்த காலாஷ்டமி தேவ தேவாஷ்டமி நாள் மிக சிறப்பானது. இந்த விரதம் அதற்கு அற்புதமானது. புதனோடு அஷ்டமி வருவது புதாஷ்டமி. அஷ்டமி தோஷம் இந்த நாளுக்கு பெரும்பாலும் கிடையாது. அதனால் கிடைப்பதற்கு அரிய நாள். சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் என்றாலே லக்ஷ்மி நரசிம்மருக்கான நட்சத்திரம். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பயங்களிலிருந்து உங்களை அகற்றி மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக உங்களை மாற்றும். அடுத்தது குரோதி வருடம் தை பத்து வியாழக்கிழமை ஜனவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஐந்து முப்பத்தி ஏழு பி எம் வரை நவமி, பின்னர் தசமி. விசாகம் நட்சத்திரம் ஐந்து எட்டு ஏ எம் வரை, பிறகு அனுஷம். நாள் முழுவதும் சித்த யோகம். தாயுமானவர் அவதார தினம். விநாயகர் வழிபாடு நிச்சயமாக வெற்றியை தரும், ஏற்றத்தையும் தரும். அடுத்தது குரோதி வருடம் தை பதினொன்று வெள்ளிக்கிழமை ஜனவரி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு இருபத்தி ஐந்து பி எம் வரை தசமி, பின்னர் ஏகாதசி. நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். இந்த நாளிலே இந்த தசமி என்றாலே பல நிலைகளிலே நாள் நட்சத்திரம் பார்க்காமல் ஏதேனும் ஒன்று செய்தாலும் கூட வெற்றி பெற்று விடுவதற்கான வாய்ப்பு தரும். அனுஷ நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம் வேறு. ஆகையினாலே லட்சுமி கடாட்சம் தரக்கூடிய சிறப்பு தான். அவசிய ஏதேனும் முக்கிய விஷயங்களை செய்வது, அவசிய சுபகாரியங்களை செய்வது நல்லது. இந்த நாள் மழை பெய்ய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மேலும் இந்த நாளில யாருக்கும் கடன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ஆனால் கடன் அடைக்க பகல் பன்னிரெண்டுக்கு மணிக்கு மேல் முயற்சி செய்யும் போது வெற்றியை தரும். அடுத்தது குரோதி வருடம் தை பன்னிரண்டு சனிக்கிழமை ஜனவரி இருபத்தி ஐந்து எட்டு முப்பத்தி இரண்டு பி எம் வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. அனுஷ நட்சத்திரம் ஏழு ஏழு ஏ எம் வரை, பிறகு கேட்டை. நாள் முழுவதும் சித்தயோகம். இந்த நாள் வாஸ்து நாள். வாஸ்து செய்வதற்கு பத்து மணி ஆறு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை காலையில வாஸ்து செய்யலாம். நிலம் வீடு இருந்தால் அதற்கான கட்டுமான வேலைகளுக்கு இந்த நாள் இந்த நேரம் ஏற்றது. இல்லை என்றால் நிலம் வீடு வாங்க வேண்டும் என்றாலும் கூட இந்த நேரத்துல அதற்கான திட்டத்தை தீட்டுவது, எப்படி வீடு வாங்கலாம், எப்படி வீடு கட்டலாம் என்ற ஒரு படத்தை வரைபடத்தை நீங்களே வரைவது கூட ஏற்றமாக இருக்கும். நிச்சயம் நடக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. இது சஃபலா ஏகாதசி. நல்ல பழங்களை வைத்து பெருமாளை வழிபாடு செய்யும் போது வெற்றிக்கான வழி தெரியும், முக்திக்கான வழிகள் ஏற்படும். இந்த ஜென்மத்திலே சந்தோஷம் என்பது நிலைத்திருக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். அடுத்தது இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஐந்து தை பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஞாயிற்றுக்கிழமை தை பதிமூன்று, திதி எட்டு ஐம்பத்தி ஐந்து பி எம் வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் எட்டு இருபத்தி ஆறு ஏ எம் வரை, பிறகு மூலம் எட்டு இருபத்தி ஆறு ஏ எம் வரை மரண யோகம், பின்னர் சித்த யோகம். இந்த நாள் முழுவதுமாக விவாக, அதாவது சுப முகூர்த்த நாள். எல்லா நல்ல காரியங்களும் செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வாரத்திலே சந்திராஷ்டமம் அடையக்கூடிய ராசிகள் என்று பார்க்கும்போது கும்பம் ஜனவரி பதினெட்டு முதல் ஜனவரி இருபத்தி ஒன்று வரை, மீனம் ஜனவரி இருபத்தி ஒன்று முதல் ஜனவரி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை வரை, ஜனவரி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை துவங்கி மேஷம் சந்திராஷ்டமத்திற்குள் அமைகிறது. ஜனவரி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை முதல் ஜனவரி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு இருபத்தி ஆறு வரை மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். ஆகினாலே சந்திராஷ்டமம் பெறக்கூடிய நபர்கள் சற்று தங்களுடைய வேலைகளில கண்ணும் கருத்துமாக கவனமாக புதிய பயணங்களை துவக்கா துவங்காமல் இருப்பது, மிஷினரி ஹெவி எக்யூப்மெண்ட்ஸ் பயன்படுத்தும் போது சற்று கவனத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, இணைந்திருங்கள். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.